என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றேன். அல்லாஹ் தாலா இந்த வருஷத்தை மிக சிறந்த வருஷமாக நம் அனைவருக்கும் ஆக்கி தருவானாக. கணித்துக்குறையிலே இந்த வருஷத்திலே இந்த முஹர்ரம் 10க்குள்ளே செய்யக்கூடிய அமல் என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். ஏன்னா இது பாக்கியம் மிகுந்த ஒரு வருடம் இருக்குது. நாம் இந்த 10 நாளில் அதை முதல் நாளில் செய்யறனா கூட இந்த 10 நாளில் சிறப்பு செய்வது ரொம்ப சிறப்பு. பெரியார் குறிப்பிடுறாங்க, அதாவது 360 தடவை ஆயத்துல் குர்சி ஓது முடிந்தால் இன்றைக்கே ஓதிடுங்க, இல்லைன்னா இந்த வாரத்துக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஓதுனோம்னு சொன்னோம்னா அந்த வருடம் முழுவதும் இறைவனுடைய ஒரு பாதுகாப்பு, பலாய் முசிபத்தை விட்டு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். நியத்து வச்சு ஓதணும். அடுத்ததாக இஸ்திஃபார், அஸ்தஃபுல்லா வாத்துபிலை அப்படிங்கிறத 100 தடவை, சலவாத் 100 தடவை, இதை வந்து தொடர்ந்து இந்த 10 நாளில் ஓதிட்டு வரணும். அது மாத்திரம் இல்லாமல் ஆயத்து குர்சி வந்து 360 தடவை என்பது இந்த 10 நாளைக்குள்ளே ஓதி முடித்தா போதுமானது. இந்த சலவாத் இஸ்திஃபாரை நீங்கள் தொடர்ந்தே நீங்கள் ஓதிட்டு வாங்க வாழ்க்கை முழுவதுமே 100 100 தடவை. ஏன்னா இதுக்கு மிகப்பெரிய பயன்கள் இருக்கிறது. இஸ்திஃபார் அஸ்தஃபுல்லா வாத்துபிலை என்பது ஓதிட்டு வந்தோம்னு சொன்னால் நம்முடைய முசீபத்தெல்லாம் நம்மை விட்டு விலகும். சலவாத் என்பது அனைத்து பாக்கியங்களையும் தரக்கூடியது. ஆகவே இது ரெண்டையும் விடாமல் ஓதிட்டு வாங்க. இன்னும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் ரொம்ப சிறப்பான நோன்பு இருக்கிறது. 9, 10 நோன்பு வைப்பது நம்முடைய ஒரு வருட பாவத்தை, சென்ற வருட பாவத்தை மன்னிப்பதற்கு காரணமாக அமைவதாக நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 10ஆம் நோன்பு வைக்கிறது தான் வச்சோம்னு சொன்னோம்னா சென்ற வருட பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே சமயத்தில் யூதர்கள் வந்து இந்த 10ஆம் நாள் நோன்பு வச்சதால் அவர்களுக்கு மாற்றம் செய்யும் விதமாக 9வது நாளும் நோன்பு வைப்பது சுன்னத்து. ஆகவே இந்த முஹர்ரம் மாதத்தில் இதை செய்துட்டு வாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அனைத்து பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இடையில ஒரு சகோதரி கால் பண்ணி கேட்டாங்க, முஹர்ரமில் செய்யக்கூடிய அமல் என்று. அப்போ அந்த பெரியாருடைய அந்த விஷயங்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது இது முக்கியமான விஷயம் இருந்ததுனால இதை உங்களுக்கு எத்தி வைக்கின்றேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக. புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அது நம்முடைய புது வீடியோக்கள் போடுவதற்கு நமக்கு ஆர்வத்தை உண்டாக்கும். இது அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்யுங்க. நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் அனைத்து மக்களும் போய் சேர வேணும். அதனால் முடிந்தளவு நீங்கள் ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதை கொண்டு யாராவது அமல் செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்கும். அதுதான் அதோட ரகசியம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.